அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. நாம் இந்த துஆவை, இந்த திக்ரை முன்னூறு தடவைகள் ஓதி அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான், வறுமையை அல்லாஹ் நீக்குகின்றான், பரக்கத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றான். அதே போன்று நம்முடைய ஆசைகள், தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. நாட்களிலே சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவ்வாறு ஏராளமான சிறப்புகள் இந்த ஜும்ஆவுடைய நாளுக்கு கூறப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றது. அதே போன்று நாம் அல்லாஹ் நமக்கு ஏராளமான நிஅமத்துக்களை வழங்கியிருக்கின்றான். நாம் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துவதன் மூலமாக நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் அவன் சீராக்கி தருகின்றான். அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு திக்ர். இந்த திக்ரை நாம் முன்னூறு தடவைகள் ஓதுவோம். நாம் அனைவரும் அறிந்த திக்ர் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்ற இந்த திக்ரை நாம் ஒவ்வொரு நாளும் அதிகமாக ஓதுவோம். அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான்.